மார்ச் மாதம் சென்னை போறியா? ஏன் அங்கே எதுக்கு? அங்கே எதுக்குடா? அவார்ட் ஃபங்க்ஷன் போகலையா? ஈரோடு போகலையா? ஏன் ஏன்டா போகல? எப்படி அதுக்கு ஒரு 5000 ரூபாய் செலவாகும்னு போகல, போக மாட்டியா? போயிட்டு வரதுக்கு ஒரு 5000 ரூபாய் ஆகும். அந்த கட்டுறதோட செலவோட அப்படித்தானே? செலவு மிச்சம்னு போகாம இருக்கியா? நம்ம யூடியூபரை பார்க்கவா? யாரை பார்க்க போகிற சென்னைக்கு? சென்னையில் எந்த யூடியூபரை பார்க்க போகிற? எங்கன்னு சொல்லு. அப்பா வரேன். பிரபாம்மா காசு கட்டவே இல்லையா? விவரம் தான். சரி சரி சரி, காசு கட்டலைன்னா போவேன் விடு. ரொம்ப லாங்குடாப்பா அது. ஈரோடு ரொம்ப லாங்கு. ஈரோடு ரொம்ப லாங்கு. திருச்சி போட்டால் சொல்லு, போகலாம். திருச்சியில் அவார்ட் ஃபங்க்ஷன் கொடுத்தா சொல்லு, வரோம். சரியா? திருச்சினா நமக்கு பக்கம். திருச்சி, துறையூர், அரியலூர் அந்த மாதிரி பக்கத்து ஊராக இருந்தால் சொல்லு, வரோம். அப்பா அண்ணி நீங்களும் வாங்க. வரோம்ப்பா வரோம். சென்னையில் கல்யாணத்தை வச்சுட்டு இப்போ சொல்கிறடி. நைட்டு கிளம்புனா காலைல தான் வருவோம் நாங்கள் சென்னை. நேற்று கோயில் போனியா? போனேன்டா, முருகன் கோவில் போனேன். அதே வீடியோ போட்டிருக்கேன், பார்த்தியா வீடியோவை? ஈரோடு எங்கே இருக்குது தெரியுமா? ஈரோட்டில் தான் இருக்குது. ஈரோடு ஈரோட்டில் தான் இருக்குது. பாருங்க, என்னோட லைவ்ல வந்து அழகாக பாருங்க, நிலா தெரியுது பாருங்க. என் சேனலில் பாருங்க, லைவ்ல பாருங்க, நிலா தெரியுது. அதை நோட் பண்ணீங்களா? அழகா. என்னடா ரொம்ப நேரமாக நானும் ஒளி அடிச்சுட்டே இருக்குன்னு பார்க்குறேன், பின்னாடி பார்த்தா நிலா இருக்கு.
திருச்சினா போகலாம். ஆமாடா, திருச்சினா பக்கம்டா, நம்ம அவ்வளோ தூரம்லாம் வரமாட்டோம்டா. ஈரோட்டில் தான், ஈரோட்டில் தான், அதான் நானும் சொன்னேன். வீரராகவன் ப்ரோ வாங்க. ஹாய் மேடம், டிஃபன் சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைங்க, இனிமேல் தாங்க சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்பா அண்ணி எனக்கு வெக்கமாக வருதா? வெக்கமாக வருதா? ஆ அது சரி. நிலாவே பாருங்க, அப்படியே என்னமோ பிரைட்டா இருக்கு, ஒளி அடிக்குது. இன்னைக்கு வந்து பௌர்ணமியா? முழு நிலவு தெரியுது. பௌர்ணமியோ? பார்த்தேன். என்னடா பார்த்தேன்? பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன், சுட சுட ரசித்தேன். பிரபா, சென்னையில எந்த மண்டபம் சொல்லு. அப்பா சென்னையில தான் இருக்கேன். எந்த மண்டபம்னு சொல்லு பிரபா. வாங்க கேப்டன் ப்ரோ வாங்க, வணக்கம் வந்த நமஸ்கார். உங்களுக்கு கேப்டன் விஜயகுமார் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களாப்பான்னு கேட்குறீங்களா? என்ன சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். என்ன மாற்றி மாற்றி வச்சுட்டே இருக்கீங்க ஐடியா? லைக் போட்டாச்சுமா 20. நன்றி நன்றி ப்ரோ, நன்றி, thank you. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன special? Last 5 minutes live முடிச்சுட்டு போகிறேன். லாஸ்ட் 5 மினிட்ஸ் லைவ். 9 மணிக்கு லைவ் முடிச்சிடுவேன்.